தமிழ்நாட்டை வந்து தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிற ஒரு கருத்து.
இந்தியாவை இந்தியர் ஆளணும் அப்படின்னு நம்ம எதற்கு சுதந்திரம் வாங்கினோமோ அதுபோல தமிழ்நாட்டை மொழிவாரி மாநிலமாக பிரிக்கும் போது தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற அவர் ஒற்றை சொல் நியாயமானது, நேர்மையானது, உண்மையானது, சரியானது. எப்படி கர்நாடகத்தை சார்ந்தவர் ஆளுகிறாரோ, எப்படி கேரளாவை அந்த மலையாள மொழி தாய்மொழியாக கொண்டவர் அந்த நிலத்தின் மன்ன பூர்வகுடி தமிழ் அந்த அந்த நிலத்தில் உள்ளவர் ஆளுகிறாரோ, அதுபோல ஆந்திராவை எப்படி அவங்க ஆளுகிறாங்களோ அதுபோல இவர் சொல்றது என்ன தப்பு இருக்குது? வங்காளத்தை அம்மா மம்தா பானர்ஜி தானே ஆள்றாங்க, ஊபியா ஐயா ஆதித்யா யோகி ஆதித்யா தானே ஆள்றாரு, அவன் அந்தந்த நிலத்திற்காரன் தானே ஆள்றான். ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் மட்டும் வந்தேறி ஆளணும்? அப்படி ஒரு நிலை இங்க கட்டமைக்கப்பட்டிருக்குது. இன்னைக்கு விஜய் என்கின்ற ஒரு அயோக்கியன், அவன் அயோக்கியன் தான் சொல்றான், கொலைகாரன், பெரியாரின் பேரன், அவன் கட்சியை நடத்திட்டு வரான்.
பெரியார் பேரன்,
அவன் 41 பேரை கொலை செஞ்சிருக்கிறான். ஆனா அவன் கொஞ்சம் கூட வருத்தம் தெரிவிக்கல. அவன் கூட இருக்கிற புசி ஆனந்தாக இருக்கட்டும், ஆதவ அர்ஜுனாக இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமியாக இருக்கட்டும், எல்லாருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். ஆனால் இவன் மட்டும் ஒரு பொம்மை மாதிரி இருக்கான். ஆனா இவனும் அண்ணன் சொன்ன மாதிரி கூறியவன் தான். இவனும் தமிழன் அல்ல. தமிழராக பிறந்து விட்டாலே ஏதோ ஒரு குடியில பிறந்துட்டாலே அவன் தமிழன் கிடையாது. தமிழனாக இருப்பதற்கு ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி அவனுக்கு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இந்த அரசியலை எங்களுக்கு கற்றுத்தந்தது அண்ணன் சீமானவர்.
அடுத்த கேள்வி என்ன முன்வைக்க முயற்சி செய்யறேன்னா, இதே நாம் தமிழர் கட்சியில நாம் தமிழர், அதாவது தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிற ஒரு கோட்பாட்டை முன்வைக்கக்கூடிய சீமான் அவர்கள் அவரோட கட்சியிலேயேவும் பல பிறமொழி பேசும் உறுப்பினர்களுக்கு தலைமை பொறுப்புகள் கொடுத்திருக்கிறார். இதை பத்தி உங்களுக்கு
ஏன் கொடுத்தால் என்ன? நான் சொல்ல வேண்டாம், முன்னணியில் நாங்கள் இருப்போம் அப்படின்னு தான். அதாவது இங்க யாரும் வாழலாம், கூடி சேர்ந்து வாழுவோம், ஆனால் நாங்கள் முதலில் நிற்போம். அதுதான் அவருடைய கோட்பாடு. தலைமை எங்களோட முடிவெடுக்கும் இடம் எங்களது தான்.
அந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? ஏன்னா தலைமை என்பது தமிழ்நாட்டுக்கு தலைமை முதலமைச்சர்.
இப்போ
இப்ப எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு தலைமை தானே.
வாழும் உரிமை எல்லாருக்கும் உண்டு, ஆளும் உரிமை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி
உண்டு
இப்ப நான் என்ன சொல்றேன், எங்க ஊர்ல கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நான் தேர்ந்தெடுத்துட்டு அந்த பிறமொழி பேசுற ஒருத்தர் போட்டி போடுறதுக்கு நாம் தமிழர் கட்சியில வாய்ப்பு இருக்குல்ல?
இருக்கு, கண்டிப்பாக இருக்குது.
அப்போ அந்த இடத்துல
அதாவது உச்சபட்ச அதிகாரம் அப்படி என்பது எங்கள் கையில் இருக்க வேண்டும் என்கிறது தான்.
அப்ப நான் சரியா புரிஞ்சுக்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக தலைமையில நாம் தமிழர் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும். ஆனா இங்க யாருனாலும் வந்து வாழலாம் அப்படிங்கிற பட்சத்துல நாம் தமிழர் கட்சியில் பிறமொழி பேசக்கூடிய பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள்.
ஒரு சின்ன விஷயம், ஒரு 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 விஷயத்தை
ஆமாவா இல்லையா?
இருக்கிற அவர்களை நாங்கள் தான் உருவாக்கி இருக்கிறோம்.
நான் சொல்றேன்.
பிறமொழி பேசுகிறவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். இங்க வாழும் உரிமை எல்லோருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு சொல்லி எங்களுடைய கோட்பாட்டை நாங்க முன்வைக்கிறோம். இதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு சின்ன இன்னொரு கருத்துங்க.
இன்னும் ஒரு விஷயம், நீங்க இப்ப பாத்தீங்கன்னா கர்நாடகாவிலையும் தமிழர்கள் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். ஆனா இப்போ இல்லை, வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கேரளாவிலும் நீலயோகி தாசன் என்பவர், நீலயோகி தாசின் நாடார் என்றே அவர் போட்டுக்குவாரு. ஏன்னா அவரு கன்னியாகுமரி தமிழர். அவர் என்ன இருந்தார்னா அவரும் அமைச்சராக கூட இருந்தார், மிகப்பெரிய உச்ச பொறுப்புல கூட அவர் இருந்தார். ஆனால் முடிவெடுக்கும் பொறுப்பு அவருக்கு இல்லை. அமைச்சராக இருந்தார், எல்லாம் செஞ்சாரு, முடிவெடுக்கும் பொறுப்பு அவர் இல்லை. அந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் தான் அந்த முடிவை எடுத்தார். அதுபோல இங்கே அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அமைச்சர்களாக கூட இருக்கலாம். ஆனால் முடிவெடுக்கும் உரிமை அது யாருக்குன்னா அது முதல்வருக்கு தான். அந்த இடத்தை தான் நாங்கள் இருப்போம். ஏனென்றால் இந்த நிலத்தை காப்பாற்றுவதற்கு எங்களால் தான் முடியும் அப்படின்னு சொல்றாரு.
இன்னொரு
அதனால சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ இங்க இருக்கிற வார்டு கவுன்சிலர்கள் உறுப்பினராக இருப்பதில் எந்த சிக்கலும் இல்லை.
இன்னொரு கருத்தை பதிவு செய்யறோம். நாங்க நடத்துற ஒவ்வொரு நிகழ்வுலையும் பிறமொழியாளர்கள் அதிகமா எங்களுக்கு நிதியும் கொடுக்குறாங்க.
கலந்துக்கிறாங்க.
என்ன காரணம் சொன்னா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை செந்தமிழன் சீமானும் அவர் தம்பிகளும் தான் கையில எடுக்கிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு அவங்க நிதி கொடுத்து உதவுறாங்க.
இந்த சமீபத்துல ஒரு இந்தி பேசுகின்ற மக்களோடு நாம் அரசியல் உரையாடும் போது அவர்கள் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் அந்த அந்த ஒரு மதிப்புமிக்க வார்த்தையாகவே நான் பார்க்கிறேன். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் டேஞ்சர்.
சீமான் டேஞ்சர்,
அது அது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எப்படி எங்கள் தேசிய இன மக்களை எங்கள் தேசிய இன மகன் தலைமை ஏற்று எப்படி நடத்த வேண்டும், எங்களுக்கான தலைமை அவர் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே போல நீங்கள் நினைப்பதில் தவறு இல்லை. சீமானை நாங்கள் வரவேற்கிறோம், அவர் தலைமையை நீங்கள் ஏற்பதை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். இப்படித்தான் ஒரு நிலத்தின் மகன் இருக்க வேண்டும் அப்படின்னு அவர்கள் அரசியல் புரிதலோடு இருக்கிறார்கள். அதனாலதான் சொல்கிறான் சீமான் வெரி டேஞ்சர் அப்படின்னு.
வெரி டேஞ்சர். இந்திக்காரனுக்கு எங்க அண்ணன் டேஞ்சர்.
இன்னொரு கேள்வி முன் வைக்கிறேன்.
அவனுக்கு இருங்க ஒரு நிமிஷம். இந்த ஸ்டாலினை பார்த்தோ, இந்த புதுசா வர்ற விஜயை பார்த்தோ, எடப்பாடியை பார்த்தோ, எவரை பார்த்தும் பயம் கிடையாது. அவனுக்கு ஒற்றை மகன். உன் இனத்தில் யாரின் பேரை உச்சரிக்கும் போது எதிரி பயப்படுகிறானோ அவனோ உன் இனத்தின் தலைவன் சொன்னார்ல சேகுவாரா, எங்கள் இனத்தின் தலைவர் அது சீமான்.
இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு சொல்லி இந்த தமிழ் தேசியம் எங்க அண்ணன் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எங்க அண்ணன் கிட்ட ஒப்படைக்கப்பட்ட தமிழ் தேசியத்தை நாங்க எந்த எல்லளவும் கீழ் விழாம தலை நிமிர்ந்து நடக்க வைப்போம்.
சரி, இது.